Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என் ஃப்ரெண்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெல்லியிலேருந்து வந்து நேராக நாங்கள் ஜிஆர்டியில் தான் மீட் பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் ஜிஆர்டியில் தான் முதல்ல மீட் பண்ணுவோம். இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸுமே அவள் டெல்லியிலே எடுத்து எனக்காக ஸ்டிச் பண்ணி அனுப்பியிருந்தா. நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு எனக்கே தெரியாது. நான் வரும்போது இந்த ட்ரெஸ்ஸில் நீ வரணும்னு சொல்லியிருந்தா. தூரத்தில் இருந்தாலும் அருகில் இருந்தாலும் நமக்காக ஒரு சில ஜீவன்கள் தான் உண்மையாக இருப்பாங்க. சில சந்தோஷமான நிகழ்வுகளை நாங்கள் பரிமாறிக்கிட்டோம். ஏன் இந்த வாழ்க்கை, எதற்காக இந்த வாழ்க்கை, எதுக்காக வாழ்கிறோம் அப்படின்னு பல கேள்விக்குறிகளோட வாழ்க்கை நம்மக்கிட்ட இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு தேடல்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்மையும் நம்பி சிலருடைய வாழ்க்கை நம்ம கையில் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட போயிருந்தோம். சாப்பிடும் பொழுது அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், மூதுரையில் ஔவையாருடைய வரிகளை நாம் சொல்லலாம் கடைசியில் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவளும் ஓகேன்னு சொல்லியிருந்தா. நாங்கள் ப்ரிப்பேரே பண்ணல, அந்த ஸ்பாட்டில் நாங்கள் ரெண்டு பேருமே அதை பேசியிருந்தோம். எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் அதை கேளுங்க.
ஔவையாரின் அழகிய வரிகள்: அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவளவாய் நட்டாலும் நண்பு அல்லார் நண்பு அல்லர்.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் மென்மை தரும்.
இதனுடைய பொருள் என்னன்னா, நற்பண்பு இல்லாதவரிடம் எவ்வளவு நெருங்கி பழகினாலும் அவங்க நம்ம கூட நண்பர்களாக மாட்டார்கள். இதே நம்ம எவ்வளவு இறங்கி போனாலும் நல்ல பண்பு இருக்கிறவங்க நம்மளை விட்டு விலக மாட்டாங்க. அது போலதான் நட்பு எத்தனை முறை பாலை காய்ச்சினாலும் சுவை மாறாதது போல நல்ல நட்பு நம்ம கூட எப்பயுமே இருக்கும்.
தீயில் சுட்டாலும் சங்கு எப்போதும் வெண்மை தரும். அது போல எங்களுடைய நட்பு.
ஒவ்வொரு நாளும் நம்மளை சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிற ஒரு சிலரை நாமளும் தினம் தினம் சிரிக்க வச்சுட்டே இருப்போம். மிகுந்த சந்தோஷத்தோடு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.